Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது சூரி நடிப்பில் வெளியாகும் கருடன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த கருடன் படத்தில் மெயின் ஹீரோவா சூரி நடிக்கிறாரு. அவர் கூட ஆதிங்கிற கேரக்டரில் Sasikumar நடிக்கிறாரு. கர்ணாங்கிற கேரக்டரில் உன்னி முகுந்தனும் நடிக்கிறாங்க. இந்த கருடன் ட்ரெய்லரில் சூரி புதிய பரிமாணத்தில் நடிச்சிருக்காரு. அவரோட கெட்டப்பும் நல்லா இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது உன்னி முகுந்தன் ஒரு செங்கல் சூளை வச்சு நடத்திட்டு வராரு. அவர் கூடவே சின்ன வயசுல இருந்தே சூரி ஒன்னாவே இருக்கிறாரு. சூரிக்கு எல்லாமே உன்னி முகுந்தன் தான். இதனால அந்த குடும்பத்துக்கு சூரி ரொம்ப விசுவாசமா இருக்காரு. இந்த சூழ்நிலையில ஒரு உயிரிழப்பு ஏற்படுது. இதனால அந்த குடும்பத்துக்காக சூரி மத்தவங்களை பழிவாங்கன்னு நினைச்சு களத்துல இறங்குறாரு. இதுதான் அந்த படத்தோட கதையா இருக்க வாய்ப்பு இருக்கு. சமுத்திரக்கனி இந்த படத்துல போலீஸ் கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல Sasikumar பார்க்கும்போது உடன்பிறப்பு சுந்தரபாண்டியன் படங்கள்ல பார்த்த பழைய சசிகுமாரை பார்த்த மாதிரி இருக்கு. இந்த படத்துக்கான கதையை Vetrimaaran கிரியேட் பண்ணிருக்காரு. RS துரை, செந்தில்குமார் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காங்க. Vetrimaaran தான் இந்த படத்துக்கு ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. இந்த கருடன் மூவி ஒரு ஆக்ஷன் டிராமா மூவியா வருகிற மே 31ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. இந்த ட்ரெய்லர்ல அவரோட மியூசிக் தரமா இருக்கு. ட்ரெய்லர்ல வர சண்டை காட்சிகள் எல்லாமே அதிரடியா இருக்கு. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவியா இருந்தாலும் இதுல ஃபேமிலி சென்டிமெண்ட் கலந்து ஒரு நல்ல கமர்ஷியல் மூவியா இருக்க போகுது. இந்த கருடன் படத்துல சூரி சொக்கன்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல Soori, Sasikumar, Unni Mukundan, Revathi Sharma, Samuthirakani, Mime Gopi, RV Udhayakumar, Vadivukkarasi இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த கருடன் ட்ரெய்லர் சூரி சசிகுமாரோட காம்பினேஷன்ல அல்டிமேட்டா இருக்கு. உங்களுக்கு இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.